கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இன்று காலையில ஆண்டவருடைய பெரிதான கிருபையினால நம்ம ஆதியாகமத்துல ஒரு சில அதிகாரங்களை நம்ம வாசிச்சோங்க. இந்த பகுதியை வைத்து நம்ம ஜெபிக்க போகிற ஒரு முக்கியமான காரியம் என்னன்னாங்க, அழிந்து போகிற ஆத்துமாக்களை குறித்து ஒரு கரிசனையோடு இந்த இரவு நம்ம ஜெபிக்க போகிறோம். நம்ம வாசிச்ச பகுதியில பென்யமீன் இப்பொழுது அடிமையாக வேண்டிய ஒரு சூழ்நிலை நமக்கு தெரியும். யாக்கோபுக்கு ராகேல் மேல ரொம்ப பிரியம். அந்த ராகேலுக்கு இரண்டு குமாரர்கள், ஒருவர் யோசேப்பு. யாக்கோபு பொறுத்த அளவு ஏதோ ஒரு மிருகம் அவரை கொலை செஞ்சிருச்சு என்று சொல்லி ஒரே மகன் தான் இப்ப இருக்காரு, பென்யமீன் மட்டும்தான் இருக்காரு. அந்த பென்யமீனை அவ்வளவா நேசிக்கிறாரு யாக்கோபு. இப்பொழுது யோசேப்பு சகோதரர்களால அடிமையாய் விற்கப்பட்டு கர்த்தருடைய முன் தெரிந்து கொள்ளுதலின்படி பெரிய ரட்சிப்பை உண்டாக்கும்படி, ஜீவ ரட்சணை செய்யும்படி ஆண்டவர் யோசேப்பை தெரிந்து கொண்டு எகிப்துக்கு அவருடைய தீர்மானத்தின்படிதான் அவர் அனுப்பப்பட்டிருக்கிறார். அங்க போனவர் கர்த்தருடைய தீர்மானத்தின்படி அந்த தேசத்தின் அதிபதியாய் மாறுகிறார். இப்ப உலகமெங்கும் பஞ்சம், எகிப்துல மட்டும் இந்த யோசேப்புடைய ஞானமுள்ள விவேகமுள்ள ஆலோசனையினால அல்லது செயல்பாடுகளினால அங்க தானியம் இருக்கிறது. உலகம் எங்கும் மக்கள் எகிப்துக்கு வந்து தானியத்தை வாங்கிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில யாக்கோபு தன்னுடைய பிள்ளைகளை இந்த இடத்துக்கு அனுப்புகிறாரு. இவர்கள் யோசேப்புக்கு முன்னால போறாங்க. யோசேப்பு அவர்களை அறிந்து கொள்றாரு. அவர்களோ யோசேப்பை அறிந்து கொள்ளல. இப்பொழுது யோசேப்பு கடினமாய் நடத்துவது போல இருக்கிறது தன் சகோதரர்களை. ஆனா உண்மையா கடினமா இல்ல. நீங்க இந்த பகுதியை வாசிச்சு வரும்போது அவருடைய இருதயம் அவ்வளோ இளகி இருக்கிறத பார்க்க முடியும். திரும்பி திரும்பி நம்ம பார்ப்போம், அழுதார் அழுதார் அழுகையை அடக்கி கொண்டார் என்று சொல்லி நம்ம திரும்பி திரும்பி பார்ப்போம். அவருடைய அன்புதான். இந்த சகோதரர்கள் மனம் திரும்பி இருக்கிறார்களா என்று சொல்லி ஒருவேளை யோசேப்பு டெஸ்ட் பண்ணுகிறார். இப்பொழுது கடைசி டெஸ்டா பென்யமீனை அடிமையாக்குவது போல ஒரு திட்டம் பண்ணி தன்னுடைய பாத்திரத்தை அந்த பென்யமீனுடைய பையில போட்டு இப்பொழுது அவர்களை பிடிச்சிட்டு வர்றாங்க. யாருடைய பேக்ல யோசேப்புடைய பாத்திரம் இருக்கிறதோ அவர்கள் அடிமை ஆகணும் அப்படிங்கிற மாதிரி இப்ப ஒரு சூழ்நிலை. இப்ப என்ன டெஸ்ட்னா, அன்னைக்கு யோசேப்பு மேல பொறாம கொண்டு யோசேப்ப கொலை செய்யவும் அடுத்தது அடிமையாய் விற்கவும் அவரை வச்சு இருபது காசு சம்பாதிக்கவும் சகோதரர்கள் அந்த அளவு மோசமா இருந்தாங்க. அதற்கப்புறம் இருபது வருடங்கள் கழித்து விட்டது. இப்பொழுது அதே இருதயம் உள்ளவர்களா என்று சொல்லி பார்ப்பதற்காக இப்ப பென்யமீனை கைதியாய் வைப்பதற்காக பாக்குறாரு. பென்யமீன் நான் வைத்துக் கொள்கிறேன், நீங்கெல்லாம் ஃப்ரீடமா போலான்னு சொல்லி சொல்றாரு. அப்போ பழைய சகோதரர்களா இருந்திருந்தா நம்ம தப்பிச்சோம், நமக்கு சாப்பாடு கிடைக்கும், நம்ம வாழ போறோம்னு சொல்லி போயிருப்பாங்க. ஆனா கர்த்தர் இந்த பஞ்சத்தின் மூலமா இந்த சகோதரர்களை சந்திச்சிருக்கிறாரு. அவர்கள் மனம் திரும் மனம் திரும்பி இருக்கிறத நம்ம நேற்று கூட தியானித்தோம். நம்ம சகோதரனுடைய வியாகுலத்தை நம்ம கண்டு அவனுக்கு செவி கொடாம போனோமே, இந்த ரத்த பழி நம்மிடத்தில் வாங்கப்படுகிறது, நம்முடைய அடியாரின் அக்கிரமத்தை தேவன் விளங்க பண்ணினார் அப்படியெல்லாம் இந்த சகோதரர்கள் சொல்லுவதை பார்க்கும்போது மனம் திரும்பி இருக்கிறார்கள். இப்பொழுதும் இந்த பென்யமீன் விஷயத்துல அவருடைய இருதயம் என்னன்னு சொல்லி நல்லா வெளிப்படுகிறது. ரொம்ப முக்கியமா யூதாவின் இருதயம். அப்பா பென்யமீனை விடமாட்டேன்னு சொல்லி சொல்லும் போது யூதா தான் அவங்க அப்பாட்ட சொன்னாரு. ஆதியாகமம் நாற்பத்தி மூணு ஒன்பதாம் வசனத்துல, அவனுக்காக, யாருக்காக? பென்யமீனுக்காக நான் உத்தரவாதம் பண்ணுவேன், அவனை என்னிடத்தில் கேளும், நான் அவனை உம்மிடத்தில் கொண்டு வந்து உமக்கு முன்பாக நிறுத்தாமல் போனால் என்னாலும் அந்த குற்றம் என் மேல் இருப்பதாக. இப்படி ஒரு வாக்கு கொடுத்துட்டு தான் பென்யமீனை யூதாவும் சகோதரர்களும் கூட்டிட்டு வந்திருக்கிறாங்க. இப்ப என்ன ஒரு நிலைமைனா, பென்யமீன் அடிமையாக போகிறான், மற்றவர்களெல்லாம் வீட்டுக்கு திரும்பி போகிற ஒரு சூழ்நிலை. அப்ப யூதா வந்து ஒரு பேஷனேட் அப்பீல், கண்ணீரோடு கதறுதலோடு ஒரு வேதனையோடு பாரத்தோடு யோசேப்பை பார்த்து விண்ணப்பம் பண்ணுகிறதா நாற்பத்தி நான்காம் அதிகாரத்துல பதினெட்டாம் வசனத்திலிருந்து முப்பத்தி நாலாம் வசனம் வரைக்கும் நம்ம வாசிக்கிறோம். தன்னுடைய சகோதரனுக்காக தன் சகோதரன் விடுதலை ஆகணும், தன் சகோதரனை தன் அப்பாட்ட கொண்டு போய் சேர்க்கணும், அப்பாட்ட கொண்டு போய் சேர்க்கலைன்னா எங்க அப்பா இறந்து போயிருவாரு, நாங்கள் எங்கள் தகப்பனுடைய நரை மயிரை வியாகுலத்துடன் பாதாளத்தில் இறங்க பண்ணுவோம். பாருங்க எந்த அளவு மாறி இருக்கிறாங்க. தம்பி மேல ஒரு பாசம், அப்பாவுடைய இருதயத்தின் மேல ஒரு பாரம், ஐயோ அப்பா இறந்து போக கூடாதுன்னு சொல்லி அப்பா மேல ஒரு கரிசனை. அதோடு நிக்காம இந்த யூதா சொல்லுகிறாரு முப்பத்தி மூணாம் வசனத்துல, Genesis forty four thirty three, இப்படி இருக்க இளையவன் தன் சகோதரரோட கூட போகுவிடும்படி மன்றாடுகிறேன், உம்முடைய அடியானாகிய நான் இளையவனுக்கு பதிலாக இங்கே என் ஆண்டவனுக்கு அடிமையாக இருக்கிறேன். யூதாவுக்கு குடும்பம் உண்டு, மனைவிகள் உண்டு, பிள்ளைகள் உண்டு, பொறுப்புகள் உண்டு, சொத்து உண்டு, வீடு உண்டு. ஆனா ஒரு சகோதரனுக்காக, இளைய சகோதரனுக்காக எல்லாத்தையும் தியாகம் பண்ண ரெடி ஆயிட்டார். குடும்பத்தை தியாகம் பண்ண ரெடி ஆயிட்டாரு, சொத்துக்களை தியாகம் பண்ண ரெடி ஆயிட்டாரு, சுகத்தை தியாகம் பண்ண ரெடி ஆயிட்டாரு, தன்னுடைய விடுதலையை தியாகம் பண்ண ரெடி ஆயிட்டாரு. அவர் அடிமை இல்ல, பென்யமீன் தான் அடிமை. அந்த அடிமைத்தனத்தை தம் மேல வாங்கிக் கொள்ள ஆயத்தம் ஆயிட்டார். வாழ்நாள் எல்லாம் அடிமையாய் வாழ ரெடி ஆயிட்டாரு ஒரு பென்யமீனை விடுதலையாக்குவதற்காக. அதோடு கூட முப்பத்தி நாலாம் வசனத்தில் கிளைமாக்ஸ் பாருங்க, இளையவனை விட்டு எப்படி என் தகப்பனிடத்துக்கு போவேன், போனால் என் தகப்பனுக்கு நேரிடும் தீங்கை நான் எப்படி காண்பேன் என்றான். அவருடைய முகத்தை நான் எப்படி பார்ப்பேன்? என் சகோதரனை விட்டுட்டு நான் போவேனானா அவருடைய முகத்துல வரக்கூடிய வியாகுலத்தை, அந்த வேதனை, அந்த ஆகனிய, அந்த ஆங்குஷ என்னால எப்படி பார்க்க முடியும்? உன் தம்பி எங்கன்னு சொல்லி கேட்பாரு, உன் சகோதரன் எங்கன்னு சொல்லி கேட்பாரு, நான் என்ன பதில் சொல்லுவேன்? இந்த சம்பவம் நடந்த உடனே யோசேப்பு உடைஞ்சு போறாரு, கதறுகிறாரு, தான் யார் என்பதை வெளிப்படுத்துகிறாரு. அந்த குடும்பத்துல சமாதானம் உண்டாகிறது. இதை நம்ம என்னைக்கு இன்னைக்கு அப்ளை பண்ண போறோம்னா, இளையவனை விட்டு எப்படி என் தகப்பனிடத்துக்கு போவேன்? இளையவன் என்ன அர்த்தம்? யங்கர் பிரதர்ஸ் இல்லைங்க, நம்மளை விட சின்னவங்க. பாருங்க, வேதத்துல கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு பல பெயர் கொடுக்கப்படுகிறது. தேவனுடைய பிள்ளைகள் அதிகாரத்தோடு ஆண்டவர் சொல்றாரா, நம்மள தேவனுடைய பிள்ளை ஆகும்படி அதிகாரம் கொடுத்தார். என்னையும் உங்களையும் அவருடைய சிநேகிதர் என்று ஆண்டவர் அழைக்கிறார். அவர் தலை, நம்ம அவருடைய சரீரம். அவர் அஸ்திபாரம், நம்ம மேல எழும்புகிற கட்டடம். அவர் வேர், நம்ம மேல இருக்கிற மரம். அவர் திராட்சை செடி, நம்ம எல்லாம் கொடிகள். அவர் எஜமான், நம்ம அவருடைய வேலைக்காரர்கள். அதோடு நிக்காமங்க, பைபிள் தேவ பிள்ளைகளுக்கு கொடுக்கிற இன்னொரு பெயர் என்னன்னா கர்த்தருடைய சகோதரர்கள் என்ற பெயரை நமக்கு கொடுக்கிறார். நீங்க எபிரேயர் இரண்டாம் அதிகாரத்துல ஒரு வசனம் வாசிக்கலாம். Hebrews chapter two verse eleven. எபிரேயர் இரண்டாம் அதிகாரம் பதினோராவது வசனம். எப்படி எனில் பரிசுத்தம் செய்கிறவரும் பரிசுத்தம் செய்யப்படுகிறவர்களும் ஆகிய யாவரும் ஒருவராலே உண்டாயிருக்கிறார்கள். இது நிமித்தம் அவர்களை சகோதரர் என்று சொல்ல அவர் வெட்கப்படவில்லை. ரோமர் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனத்துல கூட, Romans chapter eight verse twenty nine, தம்முடைய குமாரன் அநேக சகோதரருக்குள்ளே முதற் பேரானவராயிருக்கும் பொருட்டு தேவன் எவர்களை முன் அறிந்தாரோ அவர்களை தமது குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாய் இருப்பதற்கு முன் குறித்தார். எவர்களை முன் குறித்தாரோ அவர்களை அழைத்தார், அழைத்தவர்களை நீதிமான்களாக்கினார், நீதிமான்களாக்கினவர்களை மகிமைப்படுத்தியும் இருக்கிறார். பாருங்க, ஆண்டவர் இது ஏன் செய்தாரா? இயேசு ஒரு மூத்த அண்ணாவா இருக்கணும், மத்தவங்க எல்லாம் அவருடைய தம்பிமார்களா இருக்கணும், சகோதரர்களா இருக்கணும். அப்ப எனக்கும் உங்களுக்கும் ஆண்டவர் கொடுக்கிற ஒரு பெயர், நம்ம அவருடைய சகோதரர்கள். நான் ரட்சகரா ஏற்றுக்கொள்ளுகிறேன், இயேசுவை நான் என்னன்னு கூப்பிடுறேன்? அண்ணான்னு கூப்பிடுறேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு வயது முதிர்ந்த ஒரு தாயார் ஜெபம் பண்ணும்போது நம்ம எல்லாம் அப்பான்னு கூப்பிடுறோம், பிதாவேன்னு கூப்பிடுறோம், அவங்க இயேசு அண்ணா அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்க. அவருடைய அண்ணா எனக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரி, நமக்கு பின்னால கர்த்தரை ஏற்றுக்கொள்ளுகிறவர்கள் இருக்கிறாங்க பாருங்க. இன்னும் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளல, இன்னும் உலகத்துலதான் இருக்கிறாங்க, இன்னும் பாவத்துலதான் இருக்கிறாங்க, இன்னும் பிசாசின் பிடியில தான் இருக்கிறாங்க. They are my younger brothers. நான் இயேசுவின் சகோதரனா மாறிட்டேன். எனக்கு பின்னால வர்றவங்க என்னுடைய சகோதரர்கள், அவர்கள் இளைய சகோதரர்கள். அப்போ இன்னும் கர்த்தரை அறியாம என் வீட்டுல இருக்கிறாங்க, இன்னும் கர்த்தரை அறியாம நான் வேலை ஸ்தலத்துல இருக்கிறாங்க, இன்னும் கர்த்தரை அறியாம நான் படிக்கிற காலேஜ்ல இருக்கிறாங்க, ஸ்கூல்ல இருக்கிறாங்க, என்னுடைய காலனியில இருக்கிறாங்க, என் இந்திய தேசத்துல இருக்கிறாங்க. அவர்கள் எல்லாரும் என் இளைய சகோதரர்கள் தான். அப்போ ஆதியாகமம் நாற்பத்தி நான்காம் அதிகாரத்துக்கு இப்ப மறுபடியும் வரலாம். முப்பத்தி நாலாம் வசனத்துல, இளையவனை விட்டு எப்படி என் தகப்பனிடத்துக்கு போவேன்? அப்ப அந்த இளையவன் ஸ்தானத்துல அன்னைக்கு யூதா பென்யமீனை வைத்து சொன்னார். இன்னைக்கு நானும் நீங்களும் என்ன சொல்லி என் இருதயத்தில ஏக்கமும் பாரமும் ஜெபமும் வேதனையும் சுவிசேஷம் சொல்லுதலும் இருக்கணும்னா, என் வீட்டுல ரட்சிக்கப்படாம இருக்கிறாங்கல்ல, என் ஜாதியில இன்னும் ஆண்டவரை அறியாம இருக்கிறாங்கல்ல, என் வேலை ஸ்தலத்துல இன்னும் கர்த்தரை அறியாம இருக்கிறாங்கல்ல, நான் நடந்து போகும்போது பார்க்கிறேனே ஆண்டவரை அறியாம இருக்கிறாங்கல்ல, அவங்க எல்லாம் நரகத்துக்கு தானே போக போறாங்க. அவர்களுக்காகவும் இயேசு சிலுவையில மரிச்சாரு. அன்னைக்கு சிலுவையில தொங்கும் போது இதோ தாகமா இருக்கிறேன் என்று கதறினாரு. அந்த கதறல்ல அந்த இளைய சகோதரர்களும் உண்டுதானே. ஏன் மூலமா அந்த இளைய சகோதரர்கள் சுவிசேஷத்தை கேட்கணும்னு ஏசப்பா வச்சிருக்காரு. அப்போ அந்த இளையவனை விட்டுட்டு நான் மட்டும் தனியா பரலோகத்துக்கு நான் எப்படி போவேன்? அப்படி போவேனே ஆகில் என் தகப்பன் முகத்திலே பரக்கூடிய வேதனைய, அந்த துக்கத்தை, எங்க மகனே உன் சகோதரன் அந்த குடும்பத்துல உன்னை வச்சனே, அந்த வீட்டுல உன்னை நான் ரட்சித்தேனே, அந்த ஸ்கூல்ல ரட்சிக்கப்பட்ட உன்னை நான் அந்த ஸ்கூலுக்குள்ள கொண்டு போனேனே, ரட்சிக்கப்பட்ட உன்னை அந்த காலேஜ்ல அழைச்சிட்டு போனேனே, ரட்சிக்கப்பட்ட உன்னை அந்த கம்பெனியில வச்சேனே, ரட்சிக்கப்பட்ட உன்னை அந்த ஜாதி ஜனத்துக்குள்ள வைத்தேனே, எங்க போயிட்டாங்க? ஏன் நீ மட்டும் தனியா வந்திருக்கிற? இந்த பாரம் எனக்கு உங்களுக்கு நிக்க வேணுங்க. ஆண்டவர் முன்னால போய் நிக்க போறோம். நமக்காக எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிட்டாரு. ஆனா எனக்காக மட்டுமல்ல, சர்வலோகத்தின் பாவத்தை சுமந்து தீர்த்த ஒரு தேவாட்டுக்குட்டி அவர். ஒன்று யோவான் இரண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்துல இப்படி வாசிக்கிறோம். First John chapter two verse two, நம்முடைய பாவங்களை நிவிர்த்தி செய்கிற கிருபாதார பலி அவரே. நம்முடைய பாவங்களை மாத்திரமல்ல, சர்வலோகத்தின் பாவங்களையும் நிவிர்த்தி செய்கிற பலியாயிருக்கிறார். ஆண்டு இன்னைக்கு ஏன் தாமதம் பண்றார் வருகையை? வருகைக்குரிய எல்லா அடையாளமும் நடந்துச்சுங்க. அவருடைய ரகசிய வருகை எந்த நிமிஷம் கூட வருவதற்கு எல்லா ஆயத்தங்கள் ஆயிடுச்சு. ஆனா ஏன் தாமதம் பண்றாருன்னா, ஒருவராவது கெட்டு போவது அவருடைய சித்தம் இல்லைங்க. ஒருவராவது விடப்பட்டு போவது அவருடைய சித்தம் இல்ல. ரெண்டு பேதுரு மூணாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்துல இப்படி வாசிக்கிறோம். தாமதிக்கிறார் என்று சிலர் எண்ணுகிறபடி கர்த்தர் தமது வாக்குத்தத்தத்தை குறித்து தாமதமாயிராமல் ஒருவரும் கெட்டு போகாமல் எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும் என்று விரும்பி நம்மேல் நீடிய பொறுமை உள்ளவராயிருக்கிறார். எல்லாரும் மனம் திரும்பணும், எல்லாரும் தான் பக்கமா வரணும், ஒருவராவது விடப்பட்டு போயிடக்கூடாது. அதுதான் அந்த தகப்பனுடைய ஏக்கம். அப்ப நானும் அதை குறித்து கொஞ்சம் கூட கரிசனை இல்லாம, என் தகப்பனின் பாரத்தை புரிந்து கொள்ளாம, யாரை நான் அனுப்புவேன், யார் நம் காரியமாய் போவார் என்று சொல்லி கதறுகிற ஆண்டுடைய இருதயத்தை புரிந்து கொள்ளாம, வேலை தான் பெருசு, குடும்பம் தான் பெருசு, படிப்பு தான் பெருசு, சொத்துக்களை சேர்ப்பதுதான் பெருசு என்று சொல்லி ஓடிக்கொண்டே இருப்பேன். நானா அந்த தகப்பனுடைய இருதயம் எவ்வளவு வேதனைப்படும் இல்ல. நான் விசுவாசித்தேன், விசுவாசத்தினால ரட்சிக்கப்பட்டுட்டேன், ஆண்டுடைய பிள்ளையாய் மாறிட்டேன், சொர்க்க ராஜ்யத்துக்கு நான் தகுதி உள்ளவனா மாறிட்டேன். ஆனா நான் மட்டும் தனியா போய் நிற்கும் போது அந்த தகப்பனுடைய முகத்துல வரும் வேதனையை நான் எப்படி காண்பேன், எப்படி பார்ப்பேன்? ஒரு பழைய பாடல் உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமான்னு எனக்கு தெரியல. கரையேறி உமதண்டை நிற்கும் போது ரட்சகா, உதவாமல் பலனற்று வெட்கப்பட்டு போவேனோ, ஆத்மா ஒன்றும் ரட்சிக்காமல் வெட்கத்தோடு ஆண்டவா வெறுங்கையனாக உம்மை கண்டு கொள்ளலாகுமோ. இந்த பாடலை பாடினவர் வாழ்நாளெல்லாம் இயேசுவுக்கு விரோதமாய் வாழ்ந்தவர், இயேசு தெய்வம் இல்லை என்று சொல்லி பேசினவர். ஆனா மரண படுக்கையில இருக்கும்போது யாரோ ஒருவர் மூலமா சுவிசேஷத்தை கேட்கிறாரு. இயேசுதான் ரட்சகர் என்று சொல்லி ஆண்டவருடைய கண்களை திறக்கிறாரு. தா பக்கமா அந்த மகனை இழுத்துக் கொள்ளுகிறாரு. கர்த்தருடைய பிள்ளையாய் மரண படுக்கையில ஏற்றுக்கொள்ளப்படுகிறாரு. ஆனா இன்னும் ஒரு சில நிமிடங்களில உயிர் பிரிய போகிறது. தான் இப்பொழுது கரையேறி கர்த்தர் முன்னால போய் நிக்க போறேன், ஆனா நித்திய வாழ்வுக்குள்ள நான் போக போறேன். ஆனா வாழ்நாளெல்லாம் வீணாலாக்கிட்டேனே, ஆத்மா ஒன்றும் ரட்சிக்கவில்லையே, ஆத்மாக்கள் கெட்டு போகத்தானே நான் காரணமா இருந்தேன். வெட்கத்தோடு எப்படியப்பா உங்க முன்னால் வந்து நான் நிற்க போகிறேன் கதறுகிறார் அந்த தேவ மனிதன். பிரதர் அண்ட் சிஸ்டர், எனக்கும் உங்களுக்கும் இந்த ஏக்கம் வேணுங்க. இதுக்கு யூதா என்ன செஞ்சார் தெரியுமாங்க? தன்னையே அடிமையாக ஒப்பு கொடுக்க ரெடி ஆயிட்டாரு. இளையவனுக்கு பதிலாக என்ன அடிமையா வச்சுக்குங்க. வாழ்நாளெல்லாம் அடிமையாக ஆயத்தமாயிட்டாரு. வாழ்நாளெல்லாம் தியாகம் பண்ண ரெடி ஆயிட்டாரு. குடும்பத்தை தியாகம் பண்ண ரெடி ஆனாரு. வசதிகளை தியாகம் பண்ண ரெடி ஆனாரு. அந்நிய தேசத்துல யாருன்னே தெரியாது அடிமையாய் வாழ தன்னை ஒப்பு கொடுத்து என் சகோதரன் மீட்டுக் கொள்ளப்படணும்னு சொல்லிட்டு ஜனங்கள் எல்லாம் பாவம் செய்து தேவ கோபாக்கினைக்கு உள்ளாகி நிற்கும் போது மோசேயுடைய இந்த இருதயத்தை நம்ம அந்த இடத்துல பார்க்கிறோம். யாத்திராகமம் முப்பத்தி இரண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனமும் முப்பத்தி இரண்டாம் வசனமும், Exodus chapter thirty two verses thirty one and thirty two. இப்படியே மோசே கர்த்தரிடத்திற்கு திரும்பி போய், ஐயோ இந்த ஜனங்கள் பொன்னினால் தங்களுக்கு தெய்வங்களை உண்டாக்கி மகா பெரிய பாவம் செய்திருக்கிறார்கள். ஆகிலும் தேவரீர் அவர்கள் பாவத்தை மன்னித்து அருளுவீரானால் மன்னித்தருளும், இல்லாவிட்டால் நீர் எழுதின உம்முடைய புஸ்தகத்திலிருந்து என் பேரை கிறுக்கி போடும் என்றான். என் ஜனங்க ரட்சிக்கப்படலைன்னா என் பேரும் கிறுக்கி போடப்படட்டும். அந்த அளவு ஒரு கரிசனை, அந்த அளவு ஒரு பாரம் அன்னைக்கு. பவுல் அப்போஸ்தலன் புதிய ஏற்பாடுல ரோமர் ஒன்பதாம் அதிகாரத்துல இப்படி சொல்றாரு பாருங்க. Romans chapter nine verses one two and three. எனக்கு மிகுந்த துக்கமும் இடைவிடாத மனவேதனையும் உண்டாயிருக்கிறது. நான் சொல்லுகிறது பொய் அல்ல, கிறிஸ்துவுக்குள் உண்மையை சொல்லுகிறேன் என்று பரிசுத்த ஆவிக்குள் என் மனசாட்சியும் எனக்கு சாட்சியாயிருக்கிறது. மாம்சத்தின்படி என் இனத்தாராகிய என் சகோதரருக்கு பதிலாக நானே கிறிஸ்துவை விட்டு சபிக்கப்பட்டவனாக வேண்டும் என்று விரும்புவேனே. எனக்கு பயங்கர துக்கம், எனக்கு இடைவிடாத வேதனை. ரோமர் பத்தாம் அதிகாரத்துல இஸ்ரவேலர் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதே என் இருதயத்தின் விருப்பம், அது ஒன்றுதான் நான் தேவனை நோக்கி செய்யும் விண்ணப்பம். ரோமர் பத்து ஒன்னு, ரோமன்ஸ் டென் வர்ஸ் ஒன். மோசேக்கு இருந்த பாரம், பவுலுக்கு இருந்த பாரம், நம்ம இன்னைக்கு வாசிச்ச பகுதியில ஒரு ஆத்மாவாகிய பென்யமீன் மேல் யூதாவுக்கு இருந்த பாரம் எனக்கும் உங்களுக்கும் வராதா? ஆண்டவரே எங்க கண்களை திறங்க. தேவை நிறைஞ்ச இந்திய தேசத்துல ஆண்டவர் என்னை உங்களை வச்சிருக்காருங்க. நூத்தி முப்பத்தி எட்டு கோடி ஜனங்கள் ரெண்டாயிரத்தி பதினொன்னு சென்சஸின் படி. நான் சொல்றதை கொஞ்சம் யோசிச்சுட்டு நம் தேசத்துக்காக நம்ம ஒப்பு கொடுத்து ஜெபிக்க போறோங்க. ஜெபிக்க ஆரம்பிப்போம்னா ஆண்டவர் அதை தான் நம்மகிட்ட கேட்கிறாரு. அறுப்புக்கு எஜமான் தமது அறுப்புக்கு வேலையாட்களை அனுப்பும்படி வேண்டிக் கொள்ளுங்கள். பாரத்தோடு ஜெபிப்போம்னா அந்த பாரம் என்னை பற்றி கொள்ளும். என்னால சுயநலமா வாழ முடியாது, சுவிசேஷம் சொல்லாமல் இருக்க முடியாது, ஆத்ம ரட்சிப்புக்காக எதையும் தியாகம் செய்ய ஆயத்தம் ஆயிருவேன். காசு சேர்த்துவதோ, வீடு வாங்குவதோ, வீட்டுக்கு மேல வீடு கட்டுவதோ, படிப்புக்கு மேல படிப்பு போவதோ என் பாரமா இருக்கவே முடியாதுங்க. ஆண்டவரே ஆத்துமாக்களை தாங்க, என் இந்தியாவை தாங்கங்கிற ஏக்கம் தான் நம்மை பற்றி கொள்ளும். நூத்தி முப்பத்தி எட்டு கோடி மக்கள் நம் இந்திய தேசத்துல மக்கள் கூட்டங்கள் என்று சொல்லி பிரிக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஆறு மக்கள் கூட்டங்கள் நம் இந்தியால இருக்கிறது. ஜாதின்னு சொல்லி முழுமையா சொல்ல முடியாது, ஆனா அது பீப்புள் குரூப் என்று சொல்லி அழைக்கிறாங்க. இந்த ரெண்டாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஆறு மக்கள் கூட்டங்கள்லங்க தொண்ணூறு சதவீதம், அதாவது ரெண்டாயிரத்தி நூத்தி முப்பத்தி ஒன்பது மக்கள் கூட்டங்கள் சந்திக்கப்படாம இருக்கிறாங்களாம். ஏதோ கொஞ்சம் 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 கர்த்தருடைய பிள்ளைங்க அங்கங்க இருக்கிறாங்க. ஆனா பெரிய தேவை. இன்னொரு வேதனை என்ன சொல்றாங்கன்னா, இந்த ரெண்டாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஆறு மக்கள் கூட்டங்கள்ல எழுபத்தி அஞ்சு சதவீதம் மக்கள், அதாவது ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒண்ணு மக்கள் கூட்டங்கள் சுவிசேஷம் கேட்க வாய்ப்பே இல்லாத மக்கள் கூட்டத்துல இருக்கிறாங்களாம். பயங்கர எதிர்ப்பு. ஒருவருமே உள்ள இல்ல, ஒருவருமே கர்த்தரை குறித்து சொல்வதற்கு இல்ல. இது வேற எதையோ குறித்து கதை சொல்லலைங்க, என்னை உங்களை ஆண்டு வச்சிருக்காருல்ல, இந்த இந்திய தேசத்தை குறித்து தான் சொல்லுகிறேன். இந்துக்களும் முஸ்லிம்களும் மெஜாரிட்டி இருக்கிற ஒரு தேசம் என் இந்திய தேசம். அதிகமான மக்கள் கூட்டங்கள், சந்திக்கப்படாத மக்கள் கூட்டங்கள் இருக்கிற ஒரு தேசம் என் இந்திய தேசம். சுவிசேஷ பணிக்கு ஆட்கள் மிக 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 குறைவா இருக்கிற தேசம் என்னுடைய தேசம். உலகம் எங்குங்க சுவிசேஷம் கேள்விப்பட வாய்ப்பே இல்லாத மக்கள் கூட்டங்கள் என்று சொல்லி பிரிச்சு பார்க்கும்போது அதுல ஐம்பது சதவீதம் என் இந்திய தேசத்துலதான் இருக்கிறதா. ஐம்பது சதவீதம் அதை வந்து பிரான்டியர் அன்ரீச்ட் பீப்புள் என்று சொல்லி சொல்லுவாங்க. நான் இதுக்கு பின்னால ஒரு பிடிஎஃப் ஃபைல் அனுப்புறேன், நீங்க அதை முடிஞ்சவங்க எடுத்து வாசிச்சு பாருங்க. அது இங்கிலீஷ்ல இருக்கும். ஒருவேளை தெரியலன்னா கூட இங்கிலீஷ் தெரிஞ்சவங்க கூட கேட்டு அர்த்தத்தை பாருங்க. ஐம்பது சதவீதம் of the frontier unreached people go in இந்தியால தான் இருக்கிறாங்க. ஆனா வேதனை எது தெரியுமாங்க? உலகமெங்கும் மிஷினரிகள் அனுப்பப்படுகிறாங்க, பல தேசங்களுக்கு அனுப்பப்படுகிறாங்க. ஐம்பது சதவீதம் தேவைகள் உள்ள நம் தேசத்துக்கு நூறு மிஷினரி ஒரு உலகத்துல அனுப்பப்படுவாங்கன்னா அதுல மூணு பேர் தான் என் தேசத்துக்கு அனுப்பப்படுகிறாங்களா. நிறைய ஊழியர்கள் மரிச்சு போயிட்டாங்க. அவங்க சபைகளை கவனிக்கிறவர்கள் இன்னைக்கு இல்ல. மேய்ப்பன் இல்லாத ஆடுகள் போல தேவையோடு இருக்கிறாங்க. என் இந்திய தேசத்துக்கு மேய்ப்பர்கள் தேவை. என் ஆணுடைய இருதயம் கொண்ட ஊழியர்கள் தேவை. மனுஷரால் அனுப்பப்பட்டு அல்ல, காசுக்காக புகழுக்காக வேலை செய்கிறவர்கள் அல்ல, கர்த்தருடைய மகிமைக்காக கர்த்தருடைய பாரத்தை சுமந்து கர்த்தரால அனுப்பப்பட்ட ஊழியர்கள் என் தேசத்துக்கு தேவை. இன்னைக்குடைய பொலிட்டிக்கல் சிச்சுவேஷன் கூட என் தேசத்துல ரொம்ப வித்தியாசமா இருக்குங்க. என் தேசத்துல சுவிசேஷம் சொல்வதற்கு பெரிய தடைகள் உண்டு. ஏறத்தாழ பத்து மாநிலங்கள்லங்க இந்த சுவிசேஷம் சொல்வதற்கு தடை செய்யக்கூடிய சட்டங்கள் இருக்கிறது. ஒரிசா, மத்திய பிரதேஷ், அருணாச்சல் பிரதேஷ், சத்தீஸ்கர், குஜராத், ஹிமாச்சல் பிரதேஷ், ஜார்க்கண்ட், உத்தரகண்ட். இப்ப ரொம்ப ரீசெண்டா உத்தரப்பிரதேசத்திலையும் ஒரு சட்டம் இயக்கி இருக்கிறாங்க. இந்த தேவை நிறைந்த தேசத்துக்காக யூதாவை போல ஜெபிக்கிறவர்கள் ஆண்டவர் கேட்கிறாருங்க. எஸ்தர் எட்டாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை மட்டும் நம்ம வாசிக்கலாம். எஸ்தர் புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் ஆறாவது வசனம், book of Esther chapter eight verse six. என் ஜனத்தின் மேல் வரும் பொல்லாப்பை நான் எப்படி பார்க்க கூடும்? என் குலத்துக்கு வரும் அழிவை நான் எப்படி சகிக்க கூடும்? யூதா சொன்னாரு, என் தகப்பனுக்கு நேரிடும் தீங்கை நான் எப்படி பார்ப்பேன்? எஸ்தர் சொல்றாரு, என் ஜனத்தின் மேல் வரும் பொல்லாப்பை நான் எப்படி பார்ப்பேன்? என் குலத்துக்கு வரும் அழிவை நான் எப்படி சகிக்க கூடும்? பிரதர் அண்ட் சிஸ்டர், இன்று இரவு கர்த்தர் வருவாரானா? உங்க வீட்டுல இருக்கிறவங்க உங்களோடு வருவாங்களா? இன்றிரவு கர்த்தருடைய வருகை வருமானா? இன்னைக்கு அன்பா பேசுறீங்களே, கரிசனையோடு பேசுறீங்களே, இன்னைக்கு கூட போன் பண்ணி பேசுனீங்களே, இன்னைக்கு கூட அவங்களோட ஒன்னா காஃபி குடிச்சீங்களே, ஒன்னா சாப்பிட்டீங்களே, ஒன்னா வேலை செஞ்சீங்களே, அவங்க பரலோகம் வருவாங்களா? அந்த ஜனத்துக்கு வரும் பொல்லாப்பை நான் எப்படி காண்பேன்? பிரதர் அண்ட் சிஸ்டர், அந்த நித்தியத்தின் மேன்மையை நீங்க புரிந்து கொள்வீங்கன்னா, நரகத்தின் அகோரத்தை நானும் நீங்களும் புரிந்து கொள்வோமானா சொல்லாம இருக்கவே முடியாதுங்க. அமைதியா இருக்கவே முடியாது. யாரை பார்த்தாலும் ஐயோ நாளைக்கு பார்ப்பேனா தெரியாது, இவங்க நரகம் போயிடக்கூடாது, இவங்க பரலோகம் வரணுமேங்கிற பாரம் என்னை பற்றி கொள்ளும். நம்ம இந்திய தேசத்தின் ஒவ்வொரு மாநிலங்களுக்காக சொல்லி ஜெபம் பண்ணுங்க. பீகார், ராஜஸ்தான், உத்தரப்பிரதேஷ், ஹிமாச்சல் பிரதேஷ், ஹரியானா, இந்த அஞ்சு மாநிலங்கள் கிறிஸ்தவர்கள் ரொம்ப குறைவா இருக்கிற மாநிலங்கள். Bihar, Rajasthan, Uttar Pradesh, Himachal Pradesh, Haryana, zero point one percent அவ்வளவுதான் கிறிஸ்தவர்கள் இருக்கிற ஒரு இடம் இது. ஜெபிக்கிறவர்கள் இல்லையே. இன்னைக்கு நம்ம ஒப்பு கொடுக்கலாமா? யூதாவை குறித்து வாசித்த இந்த நாளிலே, அப்பா அந்த யூதாவின் பாரம் எனக்கு தாங்கப்பா. இளையவனை விட்டு என் தகப்பனை நான் எப்படி போய் காண்பேன்? என் தகப்பனுக்கு நேரிடும் தீங்கை நான் எப்படி சகிப்பேன்? என் ஜனத்துக்கு ஏற்படும் பொல்லாப்பை நான் எப்படி பார்ப்பேன்? என் குலத்துக்கு வரும் அழிவை நான் எப்படி சகிப்பேன்? ஒப்பு கொடுத்து ஜெபிக்கலாமாங்க? மகா பரிசுத்தமுள்ள எங்க நல்ல தகப்பனே, இன்று எங்களுக்குள்ள நீங்க போட்ட இந்த பாரத்துக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஒரு ஆத்துமாவுக்காக, ஒரு பென்யமீனுக்காக தன் வாழ்க்கையே தியாகம் பண்ண அன்னைக்கு யூதாவை எழுப்பினீங்கப்பா. இன்னைக்கு கோடிக்கணக்கான ஜனங்கள், என் இந்தியால நூறு கோடிக்கு மேல ஜனங்கள் உங்களை அறியாம இருக்கிறாங்கப்பா. இன்னும் அடிமைத்தனத்துலதான் இருக்காங்கப்பா, இன்னும் பாவத்துலதான் இருக்கிறாங்க, இன்னும் பிசாசின் பிடியில தான் இருக்கிறாங்க, இன்னும் சாபத்தின் பிள்ளைகளா தான் இருக்கிறாங்க. அவங்க மரிச்சா அவங்க பரலோகம் போக முடியாதுப்பா. இந்த கூட்ட ஜனங்களுக்காக ஜெபிக்கிற யூதாவா என்னை மாற்றுங்க. எல்லாவற்றையும் தியாகம் பண்ண ஆயத்தமான இது யூதாவா என்னையும் மாற்றுங்க, எங்களை மாற்றுங்க. அறுப்புக்கு எஜமானே, உம்முடைய அறுப்புக்கு நீங்க வேலை ஆட்களை அனுப்புங்க, எங்களையும் அனுப்புங்கப்பா. இதோ நான் இருக்கிறேன், என்னை அனுப்பும் சொல்லி நீ ஏசாயா ஒப்பு கொடுத்தாரு. இன்னைக்கு நாங்களும் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். எங்க வீட்டுக்கு, எங்க சமுதாயத்துக்கு, எங்க ஜனத்துக்கு, எங்க காலேஜுக்கு, எங்க ஸ்கூலுக்கு, எங்க கம்பெனிக்கு, எங்க பிசினஸ்க்கு, எங்க நெய்பர்ஹுட்டுக்கு எங்களை ஒரு சாட்சியாய் நிறுத்துங்கப்பா. சுவிசேஷம் சொல்ல வார்த்தைகளை தாங்க. ஒரு ஆத்துமாவா எல்லாரையும் பார்க்கிற கண்களை தாங்க. யார் மேலையும் கசப்பு கொள்ளாம, பூமிக்குரிய பொருளை பெருசா நினைக்காம, ஒரு ஆத்ம ரட்சிப்புக்காக எதையும் தியாகம் பண்ண ரெடியானவர்களா எங்களை மாற்றுங்கப்பா. இன்னைக்கு உங்க கையில ஒப்பு கொடுக்கிறோம். திறப்பில நிற்கிற ஒரு சின்ன சந்ததிய, ஒரு சின்ன கூட்டத்தை இந்த இரவு கர்த்தர் எழுப்பி இருக்கிற, அதற்காக உமக்கு நன்றி ஏசப்பா. வருகிற நாட்களில் ஒரு பெரிய அறுவடையை நாங்கள் காணப்போகிறோம். அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கரையேறிய உமதண்டை நாங்கள் வந்து நிற்கும் போது வெறுங்கையாய் நிற்க போகிறது இல்ல ஆண்டவரே, ஒரு திரள் கூட்டத்தோடு உங்கள் சமூகத்துல வந்து நிற்க கர்த்தர் கிருபை செய்யுங்க. செய்ததற்காக நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.